வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. பௌர்ணமி பூஜைக்கு வந்துட்டு வந்தேங்கய்யா. இப்போது வீட்டில் வந்து நாய் வளர்க்குறோம்.
சத்தம் போடாதங்க, சத்தம் போடாதங்க.
அடிக்கடி பையனுக்கு ரொம்ப நாய்னா பிடிக்கும்னு நிறைய நாய் இருக்குது. அதான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒருக்கா நாய் இறந்துக்கிட்டே இருக்குது.
நாயா?
இன்றைக்கி கா காலையில் ஒரு நாய் இறந்துருச்சு. அதனாலே மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, வர முடியல. ஏன்னா பையன் ரொம்ப அது மேலே பாசமாக இருக்குது, எல்லாமே விட்டு விட்டு போகுதுன்னு அவன் ரொம்ப வருத்தப்படுவான். இன்னும் சொல்லலை, அது எதனால் நடக்குது? நாய் வளர்க்கலாமா வேண்டாமா கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
உங்க நாயே கடிக்கா?
எங்கள் நாய் தான்யா, எங்கள் நாய் தான் இறந்து போகுது. இப்போ எப்படி இறந்ததுனே தெரியல. இன்றைக்கி இறந்தது, இன்னைக்கு காலையில் இறந்து எப்படி இறந்ததுனே தெரில. இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இறந்தது பாம்பு கடிச்சு செத்துது. இப்படி வருஷத்துக்கு எப்படி ரெண்டு நாய் மூணு நாய் சாகுதையா?
உங்க நாயே கடிச்சிருதா?
ஆமாம், இறந்துட்டே இருக்குய்யா.
நிறையானா எத்தனை நாய் வளர்க்காங்க?
இப்போதைக்கு அஞ்சு நாயில் ஒன்று செத்துருச்சு, நாலு நாய் இருக்குது. அது ரோ வெளியில் போகும்போது சாப்பாடு இல்லாமல் அம்மா அப்பா இல்லாமல் இருக்கிற நாயெல்லாம் அவன் கொண்டு வந்துடுவான், போய் போய் கொண்டு வந்துடுவான். நான் வளர்த்து அதை ஆளாக்கிட்டு இருப்பேன். ஆனால் அது இறந்துரும் ஐயா. அது ரொம்ப மனசு கஷ்டத்தை கொடுக்குது. அதுக்கு காரணம் சொல்லுங்கய்யா. வளர்க்கலாமா வேண்டாமான்னு கொஞ்சம் சொல்லுங்க. கத்தி சாய நம்ம.
விபூதி வேணுமா?
அது உயிர் பிரிகின்ற நிலை என்பது அது நிகழ்வில் தற்செயல் நிகழ்வுகளாக நடைபெறுகின்ற நிகழ்வென்று அகத்தியன் உரைக்கின்றோம். அது இல்ல குறைநிலை அல்ல. அதை குறைநிலையாய் கண்டு அச்சப்படுகின்ற பொழுதுதான் அப்பாவ நிலை வந்து அடைகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
வாங்க.
செல்கின்ற அத்தகைய உயிரினங்களுக்கு இறை வழங்குவது உத்தமம். அவ்வாறு வழங்கிவிட்டு தம் இல்லம் வந்து தன்னுடைய பணியை ஆற்றுவது உத்தமம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். காண்கின்ற பொழுது இறை கொடுப்பது, அதனை தன்னோடு இணைத்துக் கொள்கின்ற பொழுது அது பலவாறு பல்நிலைகளை நோக்கி செல்கின்ற பொழுது அதில் ஏதாவது ஒரு நிலை இந்நிலையை நோக்கி பயணிக்கின்ற பொழுது அது சங்கட நிலை மனதிற்கு வருகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
யோ
அதனால் எக்குறையும் இல்லை. வளர்க்கின்ற நிலையை ஒரு அளவு நிலைக்குள் வைத்துக் கொள்ள அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
யோ, பாலதிரிபுர சுந்தரி படம் ரெண்டு கூட
ஒன்று இரண்டு என்ற நிலைகளுக்குள் வைத்துக்கொள்ள அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். நிறைய எண்ணிக்கைகள் வருகின்ற பொழுது அது அதனதன் செயல்பாடுகளில் செல்கின்ற பொழுது அத்தகைய நிலை ஏற்படும். உயிரினங்களுக்கு இறை கொடுப்பதென்பது உயர்நிலையே என்று ஆசி வழங்கி அதில் எக்குறையும் இல்லை என்று அதில் அதை வைத்து வளர்ப்பதா இல்லையா என்கின்ற வினாவிற்கு அகத்தியனை வினவினால் வளர்ப்பது உத்தமம் என்று உரைப்போம், பாதுகாவல் நிலையோடு வளர்க்க என்று உரைப்போம், அதில் குறையும் இல்லை என்று அகத்தியன் ஆசி வழங்கினார்.
நிலையோட தொடர்ந்து நடக்கணும். என்ன தொடர்புல இருந்தால் தான் நடக்கும். நடக்காது. இங்கே நடக்க வரணும்,
அகத்தி சாய நம்ம.
சிவாய நம.
ஓம்
அகத்தீசாய.
ஐயா, அக அகத்திய சாய் நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்திய சாய் நமக.
ஓம் சிவமகா பாலசித்தாய நமக.
ஓம் சிவமாக பாலசுப்பிரமணியம் நமக.
பாலசித்தாய நமக.
ஐயா, எனக்கு ரெண்டு பசங்க. ரெண்டு பசங்களில் ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இன்னொரு பையனுக்கு கல்யாணம் நடக்கலை. அவனுக்கு ரொம்ப பொண்ணு தேடுறான், கிடைக்கவே இல்லை. பெரியவனுக்கு நான் சரியான வேலை அமையலை, அவனுக்கு ரொம்ப கஷ்டப்படுறான். எங்களுக்கு உடம்பு ந- ரெண்டு பேருக்கும் உடல் நலம்.